ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? அப்படின்னா இன்றைக்கி நான் டீ வச்சு காட்ட போகிறேன். டீயில் என்ன பெருசாக வச்சு காட்டிட்டு போகிறீங்கன்னு கேட்டுறாதீங்க. டீ வந்து நான் வந்து மசாலா டீ வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், டீ தூள் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு டீ தூள் போட்டாச்சு. பட்டை ஒரு பீஸு, ரெண்டு அது என்ன மூக்கு, லவங்கப்பூ ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு போட்டு டீ தூளோட நல்லா கொதிக்க வச்சிடலாம். நம்ம மசாலா டீ தூள் கடையில் வாங்கினா அது நல்லா இருக்காது. நம்மளாவே மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் போட்டுக்கணும். பாருங்க, டீ தூளோட நல்லா போட்டு எல்லாம் கலந்து நல்லா கொதிச்சிருச்சா? இந்த சமயத்தில் தான் நான் பால் ஊற்றுவேன். ஃபஸ்ட்டே பால் ஊற்றிட்டிங்கன்னா அந்த டீயில் வந்து சாயம் நல்லா பிடிக்காது. டீ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து டீயை ஆஃப் பண்ணிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணும் போட்டு மசாலா டீ வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. வடிகட்டி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் டீ குடிக்கிறது ரெண்டே பேர் தான். காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு சுறுசுறுப்பை தரணுன்னா இந்த மாதிரி டீ வச்சு குடிங்க. வாங்க, இதோ பாருங்கள், டீ ரெடி ஆயிடுச்சு. வாங்க டீ சாப்பிட்லாம். அன்பு உறவுகளே, வாங்க எல்லோரும் டீ சாப்பிட்லாம். பாய்.